முதல்ல இந்த தயிர் வடையை கண்டுபிடிச்சவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த தயிர் வடை பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான சுவை. நார்மலாக நம்ம வடை சாப்பிட்றத விட இந்த தயிர் வடை நல்லா சாஃப்டாக அந்த தயிரை நல்லா உறிஞ்சிட்டு அறுசுவை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா சுவையும் இதில் நம்ம சுவைக்கலாம். உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம் அப்படின்னு எல்லா சுவையும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய சுவையான இந்த தயிர் வடை வந்து செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. இது நிறைய டிப்ஸோடு சொல்லியிருக்கேன். நம்ம கட்டுக்கு ரொம்ப இதமாக இருக்கக்கூடிய தயிர் சேர்க்கறனால இந்த தயிர் வடை சுவை மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. நார்மலாக நம்ம சாப்பிட்ற வடையில் இருக்க எண்ணெயை கூட நம்ம இதில் அகற்றிட்டு தான் தயிர் வடை செய்கிறோம். அப்படிங்கும்போது இந்த தயிர் வடை ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. சிம்பிளான சூப்பரான இந்த தயிர் வடை ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டனை அழுத்திட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். முக்கியமாக தயிர் வடைக்கு தேவையான சில சாப் பண்ண வேண்டிய பொருட்களை பார்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, இஞ்சி தோல் சீவிட்டு துருவி வச்சுக்கோங்க. துருவி வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சாப்பிடும்போது கடிக்கிறதுக்கு சிலருக்கு பிடிக்காது இல்லையா? இந்த மாதிரி துருவி தாளிக்கும் போது நல்லா வெந்துடும், மணமும் சுவையும் அட்டகாசமாக இருக்கும். இதை ரெடியாக எல்லாத்தையும் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பவுலில் கெட்டி தயிர் ஒரு அரை லிட்டர் எடுத்து நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த போரிங் கன்சிஸ்டன்சின்னு சொல்லக்கூடிய அந்த ஊற்றும் போது இந்த மாதிரி விழுற மாதிரி இருக்க கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் சீரகத்தூள் அல்லது சாட் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். சாட் மசாலா மணமாக இருக்கும், அது இல்லைன்னா சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சுவைக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. வடையில் நம்ம உப்பு ஏற்கனவே இருக்கும், அதனால் இந்த மோருக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது இனிப்பு சுவைக்கு சர்க்கரை சுகர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பேரிச்சம்பழம் டேட்ஸு சிரப்பு இருந்தனாலும் சேர்த்துக்கலாம், அதுவுமே உங்களுக்கு சுவை அட்டகாசமாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை ஃபைனாக சாப் பண்ணோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி தழையை கொஞ்சோண்டு இந்த தயிரில் கலந்து வச்சுக்கலாம். நார்மலாக வடையில் பார்த்திங்கன்னா அந்த வெளிப்பகுதி அவுட்டர் லேயர்னு சொல்லக்கூடிய பகுதிகளில் தான் நம்ம சுடும்போது அந்த எண்ணெயை இழுத்து வச்சுக்கும். உள்பகுதியில் அவ்வளோ எண்ணெய் இருக்காது, வெளியில் தான் எண்ணெய் நிறைய உறிஞ்சி வச்சுருக்கோம். அந்த எண்ணெய் அகற்றுறதுக்காகத்தான் நம்ம இந்த அடுத்த ஸ்டெப்பை நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதிகப்படியான எண்ணெய் எடுக்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து ஒரு பேனில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. வடை மூழ்கிற அளவுக்கும் தண்ணி நல்லா கொதிச்ச உடனே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற வடைகள், நம்ம தயிர் வடை எவ்வளோ வடை செய்ய போகிறோமோ அந்த வடைகளை உள்ளே சேர்த்து விட்டுருங்க. ரெண்டே நிமிஷம் அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே விட்டுட்டிங்கன்னா அது தண்ணியை உறிஞ்சிட்டு வடையினுடைய சுவையை மாற்றிடும். அதனால் ரெண்டு நிமிஷத்தில் இதை அப்படியே எடுத்துருங்க. எடுத்து வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் இப்போ காமிக்கிற மாதிரி ஒரு ஒரு வடையாக எடுத்து நம்மளுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக ஸ்குவீஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஜென்டிலாக
நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணும்போது அப்படியே மெதுவாக அமுத்தும் போது அந்த தண்ணியோடு சேர்ந்து அவுட்டர் லேயரில் இருக்கிற எண்ணெயும் அப்படியே வரதை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். எல்லா வடைகளையும் ஜென்டலாக அமர்த்தி எக்ஸஸ் வாட்டர் ஆயில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு எண்ணெய் எல்லாமே வந்துடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதுக்கு முக்கியமான ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா தாளிதம். தாளிதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அந்த கடுகு உளுத்தம்பருப்பு பொரியிற அளவுக்கும் எண்ணெய் சேர்த்தா போதும். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்து விட்டுருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரும்போது ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு செவந்து வரும்போது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்துக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயம் சேர்த்திங்கன்னா தான் மணம் நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க இஞ்சியை அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா துருவன இஞ்சி அப்படிங்கிறதுனால இந்த எண்ணெயில் நல்லா வெந்துடும், மணம் அற்புதமாக இருக்கும். இஞ்சி கூட பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ஓரளவு நல்லா வெந்து வரும்போது கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த தாளிதம் தான் வடைக்கு மணமும் சுவையும் கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த தாளிச்சதை நம்ம கலந்து வச்சுருக்க ரெடியாக வச்சுருக்க மோரில் கொண்டு வந்து சேர்த்துடலாம். அந்த கெட்டி தயிரில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சோண்டு சீரகத்தூள், சாட் மசாலா தூள் எது வேணாலும் சுவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த தயிரை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வடை மேலே அப்படியே போட்டுறோம். தயிர் நல்லா வடை நல்லா மூழ்கிற அளவுக்கும் இந்த தயிர் இருக்கணும். நீங்கள் சேர்த்துருக்கிறது பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தயிரை சேர்த்து விட்டுருங்க. ஏன்னா இந்த வடை வந்து நல்லா அந்த தயிரை உறிஞ்சிக்கும். உறிஞ்சிட்டு சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இந்த தயிர் வடை கண்டிப்பாக மனுஷனாக பிறந்தா தயிர் வடை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவேங்க. அந்த அளவு சுவையான தயிர் வடைக்கு இன்னும் சுவை கூட்டுறதுக்கு கொஞ்சோண்டு காரா பூந்தி, மிக்சர், ஓமப்பொடி எது வேணாலும் மேலே தூவிக்கலாம். லைட்டாக காரப்பொடி தூவி விடுங்க. ப்ளைன் ரெட் சில்லி பவுடர் தான் தூவி விடுறேன். பேரிச்சம்பழ சட்னி இருந்ததுனாலும் மேலே போட்டு விட்டிங்கன்னா அப்படியே உப்பு, இனிப்பு, புளிப்பு, காரம்னு சுவை சூப்பராக இருக்கும். இப்போ நான் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தயிரை நல்லா அந்த வடை உறிஞ்சிடுச்சு. அந்த ஸ்பூன் வச்சு அப்படியே எடுத்தோன்னா அப்படியே ஸ்மூத்தாக உள்ளே இறங்கும். எடுக்கும்போதே அதை சாப்பிட்ணுங்கிற ஆசை, ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவில் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அந்த தயிர், பூந்தி, காரம், இனிப்பு அப்படின்னு சுவை அட்டகாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.